காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான்யூனிஸின் கிழக்கு பகுதிகளில் வசிக்கும் பலஸ்தீனியர்களை மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டுள்ளமை குறித்த பகுதியில் கடும் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுவதற்கான அறிவிப்பாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த காலங்களில் ராணுவ உத்தரவுகள் மக்களை வழிநடத்திய மவாசிக்கு அருகில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு மற்றும் தெற்கு காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் தாக்குதல்கள் அதிகம் இடம்பெறுவதுடன் கணிசமான உயிரிழப்புகளும் பதிவாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலின் சிறைகளில் சித்திரவதை செய்யப்படுவதாக அல்ஷிஃபா வைத்தியசாலையின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். இவர் இஸ்ரேலிய சிறையில் இருந்து ஏழு மாத காவலில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு இதனை அறிவித்துள்ளார். இதனிடையே காசாவின் வடக்கே ஷெஜாயா நகரில் இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கையின் போது ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த பலர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு காசாவின் ரஃபா நகரில் பீரங்கியை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை வீசிய ஹமாஸ் போராளிகளை இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் வான்வழி தாக்குதல் நடத்தி கொன்றுள்ளனர். இதேபோன்று மத்திய காசா பகுதியில் நெட்ஜரீம் என்ற இடத்தில் வீரர்கள் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்திய ஹமாஸ் போராளிகளை ஆளில்லா விமான உதவியுடன் இஸ்ரேலிய வீரர்கள் சுட்டுக் கொன்றுள்ளதாகவும் இந்த வெவ்வேறு தாக்குதல்களில் மொத்தமாக இருபது ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த போராளிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.